ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம மார்கழி மாதத்துல திருவெம்பாவையையும் திருப்பாவையும் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 5வது நாள். இந்த நாள்ல முதல்ல திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய சிறப்புகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் எடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடல் துவங்குகிற முதல் இரண்டு வரிகளை பாருங்க. மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் அப்படின்னு சொல்றார். அதாவது திருவண்ணாமலையினுடைய தாத்பரியத்தை, அந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை இந்த இரண்டே வரிகளில் நமக்கு அப்படியே அடக்கிவிட்டார். ஒருத்தர் நான் முடிய பார்த்துருவேன் அப்படின்னு மேல போய் தேடினார் பிரம்மா. ஒருத்தர் நான் அடியை பார்த்து விடுவேன் அப்படின்னு கீழே போய் தேடினார் மகாவிஷ்ணு. ஆனா ரெண்டு பேருக்கும் மேலையும் பார்க்க முடியல, கீழையும் பார்க்க முடியல. பார்க்க முடியாத அளவுக்கு அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல், அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாத அப்படின்னு அர்த்தம். நெருங்க முடியாத மலையாக நின்றதனால் அவருக்கு அண்ணாமலையார் அப்படின்னு பேரு. அப்படி நின்ற அந்த அண்ணாமலையார் மாலும் அயனும் தேட காணொண்ணாத மூர்த்தி. அப்பேற்பட்டவர்களாலேயே தேடி அடைய முடியாத பெருமானை நாம் ஏதோ அடைந்தவர் போல அறிந்தவர்கள் போலவே நாம் பேசுகிறோமே, அப்பனா நம்ம பேச்சு எப்படிப்பட்ட பேச்சாக இருக்கும்? அது ஒரு பொய்யான பேச்சு. பொக்கம் அப்படின்னா பொய் அப்படின்னு அர்த்தம். பொக்கங்களே பேசும் அப்படிங்கிற. அப்ப பொய்யாகவே பேசிக்கொண்டு இருக்கிறோம். நமக்கு என்ன சொல்றோம்? நான் எல்லாம் சிவனை பத்தி எனக்கு அப்படி தெரியும், எனக்கு எல்லாம் கடவுளை பத்தி இப்படி தெரியும், நான் அப்படி உணர்ந்தவன், நான் இப்படி உணர்ந்தவன் நம்ம சொல்றோமே, அவங்களாலேயே உணர முடியல, அறிய முடியல, தெரிய முடியலைன்னா அப்ப நம்மளால எப்படி உணர முடியும், அறிய முடியும், தெரிய முடியும்? முடியாது. ஆனாலும் நம்ம பேசுறோம். அப்படி பேசுறதோட மட்டுமா நிக்கிறோம்? அதை தாண்டி இன்னும் என்னவெல்லாம் நம்முடைய நிலைகள்ல மாற்றங்கள் வருகிறது. அதை ரொம்ப அழகா மணிவாசக பெருமான் சொல்றார். அந்த பெண்கள்கிட்ட பேசுவது போலேயே நமக்கு அவர் பேசி சொல்லுகிறார் இந்த கருத்துக்களை. இப்படி ஒண்ணுமே தெரியாம எல்லாம் தெரிஞ்சது போலவே பேசுற நம்ம இப்போ அந்த கடவுளை வழிபடுவதற்கு போகணும்னா கதவை திறந்து வெளியே வரணுமா இல்லையா? ஆனா நீ வரமாட்டேங்கிற. அதனாலதான் சொல்றார், நீ பேசுறது எப்படி பேசுற? இனிமையான பேச்சை உடையவள், பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய். ஆனா கதவை திறக்காம எப்படி என்னை ஏமாத்திட்டு இருக்கிறியே, எ பெண்ணே வா வந்து கதவை திற, வெளியில வந்து பாரு என்னவெல்லாம் நிகழ்கிறது அப்படின்னு பாரு. அப்ப அடியார்கள் கூட்டம் எல்லாம் என்ன செய்யறாங்க, எப்படி வழிபடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விதத்தை இங்க நமக்கு காட்டுகிறார். பொதுவாக இறைவனை வழிபாடு செய்கிற போது இறைவனுடைய நாமத்தை சொல்லி அதையே அரற்றி அழுது தொழுது வழிபடுதல் அப்படிங்கிறத பல இடங்கள்ல மணிவாசகர் பதிவு செய்திருந்தாலும் இந்த பாடல்ல பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த பகுதி ரொம்ப அற்புதமா இருக்கும். அதை நம்ம கேட்கும் போதே சரி, நமக்குள்ளேயும் அப்படி ஒரு நிலை ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக நம்ம யோசிப்போம். அது என்ன வரைந்தானே யோசிக்கிறீங்க. அடுத்தடுத்த வரியில சொல்றார் பாருங்க, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் அப்படிங்கிற, எங்க இருக்கக்கூடியவர்களாலும் அறிய முடியாத ஒரு பெரிய தன்மையை உடையது அவருடைய திருக்கோலம். அதனால கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும். அப்படிப்பட்ட அற்புதமான திருக்கோலத்தை கொண்டு நம்மை ஆட்கொள்ள வரக்கூடிய அந்த பெருமான், அழகிய பெருமான், அற்புதமான பெருமான், அவருடைய பெருமைகளை எல்லாம் நம்மை ஆட்கொள்ள வருகிற அந்த திருக்கோலத்தை பார்த்து அதை நாம வாழ்த்தி அதை பாடணும் அப்படின்னு வருகிற போது அந்த அடியார்கள் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்ச்சிக்குள்ள அப்படியே ஆளாகி சீலமும் பாடி அவருடைய பெருமைகளை எல்லாம் பேசி சிவனே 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 என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான். அது சாதாரணமாதான் சிவனே சிவனேன்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த சிவ சப்தம், அந்த சிவ நாமம்ங்கிறது எப்படி ஆயிடுச்சா, ஒரு பெரிய ஓலமாகி விட்டதாம். அப்படி கத்தி கூப்பாடு போட்டு நம்ம சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோ அரற்றி கூப்பிடுறாங்களே, அப்ப கூடவா உனக்கு அதெல்லாம் கூடவா உனக்கு இன்னும் காதுல விழாம இருக்கு அப்படிங்கிற. அப்போ பக்தியினுடைய அந்த நிலையில அடியார்கள் எவ்வளவு ஒரு உச்ச நிலைக்கு செல்லுகிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு காட்டுறார் பாருங்க. ரொம்ப அழகா சொல்றார், சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான். அந்த பெண்ணை பத்தி மறுபடியும் அந்த நிறைவு செய்யக்கூடிய இடத்துல பெருமையாக சொல்லி நிறைவு செய்கின்றார். ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். எ பெண்ணே, எவ்வளவு அழகான ஒரு கூந்தலை படைத்தவளாக இருக்கிறாய், எப்பேற்பட்ட அமுதமொழி பேசுபவளாக நீ இருக்கிறாய். முதல்ல சொன்னார் இல்லையா, உன்னுடைய பேச்சு எப்படி இருக்கிறது, பாலூர் தேன்வாய் படி கடை திறவாய் அப்படிங்கிறார் இல்லையா. இவ்வளவு அழகான பெண்ணே, இப்படி வெளியில பக்தர்கள் ஓலமிட்டு கொண்டிருக்கிறார்கள். விண்ணும் மண்ணாலும் உணர முடியாத பெருமான், மாலும் மயனுமே தேடி காண முடியாதவனை ஏதோ கண்டது போல நாம் பேசுறோம் பாத்தியா. அது மட்டும் இல்ல, இப்பவா உன்னுடைய கதவை திறந்து கொண்டு வந்து அந்த பெருமானை வழிபடுவதற்காக தயாராகு அப்படின்னு அந்த பெண்ணை மட்டுமல்ல நம்மையும் ஆற்றுப்படுத்துகிறார் மணிவாசக பெருமான். அடுத்ததாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய 5ஆம் நாள் திருப்பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அந்த பாசுரத்தினுடைய சிறப்புகளை நாம தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இன்றைய பாசுரத்துல எம்பெருமான் நாராயணருடைய பெருமைகளை அவருடைய நாமத்தின் உயர்வாகவே நமக்கு சொல்லுகிறார். அவன் ஒரு மாயன். மாயனை, மாயன்னா எல்லா மாயைக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன். அதனால்தான் தனிப்பெரும் மாயாத்துவம் படைத்தவர் அப்படின்னு கண்ணனை பத்தி நம்ம சொல்றோம் இல்லையா? மண்ணு வடமதுரை மைந்தனை, வடமதுரைக்கே தனிப்பெரும் தலைவனாக விளங்கக்கூடியவர். மண்ணுதல்னா உயர்ந்து நிற்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. யமுனை கரிய நிறத்துல இருக்கும், அதனால கண்ணனும் கருப்பு. அந்த யமுனா நதியினுடைய துறையில இவர்தான் தலைவனாக இருந்து ஆட்சி செய்கின்றார். அதனால சொல்றார் தூய பெருநீர் யமுனை துறைவனை. இப்படியெல்லாம் சிறப்பு பெயர் பெற்றவர் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணருக்கு இன்னும் ஒவ்வொரு பெயருக்கும் எவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த பாசுரங்கள் முழுக்கவே நமக்கு பதிவு செய்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அதிலே இந்த பாட்டிலையும் பல நாமங்களை நமக்கு பதிவு செய்து காட்ட இருக்கிறார். அடுத்தடுத்து சொல்றார் பாருங்க. அவர் எங்கே வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார்? ஆயர் குலத்துல வளர்ந்து கொண்டிருக்கின்றார். அப்ப அந்த குலத்திலேயே அவர் எப்படி இருக்கிறாரா? ஒரு அணிமணியாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அங்க இருக்கிற எல்லாத்துலயும் அவர் பிரகாசமாக இருக்கிறார்னு சொல்றார். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. அடுத்ததா சொல்றார் பாருங்க, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படிங்கிறார். அவருக்கு தாமோதரன் ஒரு பேருண்டு கண்ணனுக்கு. எதனால அந்த பெயர் வந்தது அப்படின்னா, உலகையே ஆட்டி படைத்து எங்கும் அடங்காமல் இருக்கக்கூடியவர் இறைவன். அவரை யார் இது வரைக்கும் அடக்கியதாக சரித்திரமே கிடையாது. ஆனா ஒரு தாய் யசோதா என்ன பண்ணா, ஒரு சின்ன கயர் எடுத்துட்டு வந்து அவரை கட்டி போட்டுட்டா, எங்கும் நீ ஓட முடியாது அப்படின்னு. அந்த கயருக்கா கட்டுப்பட்டு அங்க இருந்தார் பகவான்? கிடையாது. அந்த தாயின் அன்புக்கு கட்டுப்பட்டு இருந்தார். அந்த தாய்க்காக என்ன பண்ணினாரா, தான் கட்டுப்பட்டு தாயின் பெருமையை உலகுக்கு பறைசாற்றினாரா. அம்மானா எவ்வளவு உயர்ந்தவள், அம்மா சொன்னா நம்ம எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுவதற்காக தன்னை அந்த இடத்தில் கட்டுக்கு உட்படுத்தி அப்படி இடுப்புல கட்டிக்கிட்டு அந்த கயரோடு அவர் நமக்கு காட்சி கொடுத்தாராம். அதனால சொன்னார், தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
இப்படிப்பட்ட சிறப்பு நலன்களை எல்லாம் பெற்ற கண்ணனைத்தானே நம்ம பார்க்க போறோம், அந்த கண்ணனைத்தானே நம்ம வணங்க போறோம், அந்த கண்ணனுக்காகத்தானே இந்த பாவை நோன்பே நாம நோற்க போறோம். அப்ப அவனுடைய நாமத்தின் பெருமைகளை எல்லாம் கேட்கணும் இல்ல அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றார். அப்ப அந்த கண்ணனை நாம எப்படி வழிபடணும்? தூயோமாய் வந்து மனதுல உடல்ல தூய எண்ணங்களோடு தூய சிந்தனைகளோடு தூய்மையான உடலோடு நாம வரணும். வந்து நாம் என்ன பண்ணணும்? தொழுது தூமலர் தூவி, அவருக்கு என்ன மலர்கள் பிடிக்குதோ அந்த மலர்கள் எல்லாம் தூவி, அதுக்கப்புறமா நாம என்ன பண்ணணும்? எதற்காக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து உள்ளத்திற்குள்ள கண்ணனை முழுவதுமாக நிரப்பிக்கொள்ளல் அவசியமானது. அதனால்தான் இந்த நெறிமுறைகளை எல்லாம் நமக்கு ஆற்றுப்படுத்தி காட்டுகின்றார். அப்படி தொழுத பிறகு வாயினால் பாடி அவருடைய பெருமைகளை எல்லாம் வாயார பாடுங்கிறார். நல்ல வாய் திறந்து நல்ல சத்தமா கிருஷ்ணா கோவிந்தா மாதவா மதுசூதனா எத்தனை நாமா இருக்கு, அந்த நாமத்தை வாயினால் பாடி மனத்திற்குள்ளே என்ன பண்ண, அவனுடைய பெருமைகளை எல்லாம் சிந்தனை செய். அப்ப இப்படியெல்லாம் நீ மனதிற்குள்ளே சிந்தனை செய்து வாயினால் அவன் பெருமைகளை பாடி மலர்களால் தூவி உள்ள தூய்மையோட நம்ம செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதற்கு நிறைவாக நாச்சியார் அழகா பதில் சொல்றார் பாருங்க. நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் நெருப்பிலே பட்டால் ஒரு பொருள் எப்படி தூசாக மாறி போகுமோ அப்படி நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் தூசாக மாறி போகும் அப்படின்னு பதிவு செய்கிறார். போய பிழையும் புகுதருவான் என்றளவும் தீயினில் தூசாகும். நாம எவ்வளவோ கெட்ட விஷயங்கள் வச்சிருக்கிறோம், அதை எல்லா தூசையும் எரித்து சாம்பலாக்கக்கூடியதுதான் கிருஷ்ண பக்தி. அதை நாம முறையா செய்தோம்னாலே போதும், நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். அதுக்குதான் தோழி பெண்ணே உன்னை நான் கூப்பிடுறேன், எழுந்து வா அப்படின்னு அந்த பெண்ணுக்கு சொல்லுவது போல ஆண்டாள் நாச்சியார் அழகாக நம்மை இந்த மார்கழி மாதத்தின் காலை பொழுதுல இவ்வளோ நல்ல விஷயங்களை சிந்திக்க வைக்கிறது ஆண்டாள் நாச்சியாரினுடைய திருப்பாவை. இன்றைய திருவெம்பாவையும் திருப்பாவையும் நாம் கேட்டு மகிழ்ந்தோம். மீண்டும் நாளைய திருவெம்பாவை திருப்பாவையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.